அனைவருக்கும் வணக்கம். கும்பராசனையர்களுக்கு தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். அந்த அன்னதானத்தை நீங்கள் வழங்குவதன் மூலமாக அளவற்ற யோக பலன்களை பெற இருக்கிறீர்கள். அந்த வகையில் இந்த அன்னதானத்தின் சிறப்புகளை பற்றி சற்று தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் அன்னதானத்தை பொறுத்த வரைக்கும் முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் கிருத்திகை. ஒவ்வொரு மாதமும் இந்த நாளில் முருகப்பெருமானை நினைத்து வழிபடுவார்கள். இன்றைய தினம் விரதம் மேற்கொள்வதால் முருகனின் அருள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்றைய தினத்தில் முருகன் கோவிலில் விசேஷ ஆராதனைகள் நடைபெறுவது வழக்கம். அன்று வீட்டில் வள்ளி தெய்வானை சமேத முருகப்பெருமான் படத்தை வைத்து மாங்கனி நிவேத்தியம் படைத்து கவச பாராயணம் செய்ய வேண்டும். மேலும் கந்தனுக்கு பிடித்த கந்தரப்பம், பருப்பு பாயாசம் நிவேத்தியம் செய்து வழிபட்டால் பன்னிரண்டு கரங்களை கொண்ட வேலன் வரங்களை அள்ளி தருவான். இந்த நாளில் அன்னதானம் செய்வது நல்லது. இதனால் அளவற்ற நன்மைகள் ஏற்படும் என கூறப்படுகிறது. இந்த அன்னதானம் என்றவுடன் நாம் உணவை எவ்வாறு சாப்பிட வேண்டும் என்று பார்க்கும்போது உணவை பொறுத்தவரைக்கும் நொறுங்க தின்றால் நூறு வயது என்பார்கள். எனவே நன்றாக மென்று சாப்பிட வேண்டும். பசிக்காத நேரத்தில் சாப்பிடக்கூடாது. கவலை, தூக்கம், கோபம் ஏற்படும் போது உணவு உண்ணக்கூடாது. உண்ணும் உணவை மகிழ்வோடு உண்ண வேண்டும். கையை ஊன்றிக்கொண்டும் காலை நீட்டிக்கொண்டும் சாப்பிடக்கூடாது. விருந்தில் தலைவாழை இலை போட்டு இடது ஓரத்தில் உப்பு வைத்த பிறகு கூட்டு, பொறி, பச்சடி, மசியல், மண்டி, பிறகு வறுத்த பதார்த்தங்கள், சிறிதளவு ஊறுகாய் வைப்பார்கள். வலது கை பக்கம் உள்ளதெல்லாம் நாம் கூடுதலாக சாப்பிட வேண்டும். அவை அனைத்தும் உடலுக்கு ஏற்றுக்கொள்ளும் உணவாகும். இடது கை பக்கம் உள்ளதெல்லாம் எண்ணெய் சேர்த்த பதார்த்தம் என்பதால் குறைவாக சாப்பிட வேண்டும். உணவு சிறிதளவு நெய் சேர்ப்பது நினைவாற்றலை அதிகரிக்க செய்யும். இந்த அன்னதானம் வழங்குவதன் மூலமாக கும்பராசனையர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மட்டும் அல்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய தலைமுறைகளினுடைய பாவங்களும் நீங்கி புண்ணிய பாக்கியங்கள் நிறைந்து கிடைக்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.